நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போதைக்கு மார்க்கெட் கொஞ்சம் டவுன் சைடில் தான் இருக்குது. இன்னும் கூட மார்க்கெட் கொஞ்சம் கரெக்ஷனில் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி நேரத்தில் ஒரு சில பங்குகள் அபரிவிதமாக வளரும். ஏன் அப்படின்னா அதை பற்றி நான் சொல்கிறேன். இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இந்த டென்ஷன், இந்த பதட்டத்தினால, போர் பதட்டத்தினால ஒரு சில பங்குகளுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றதான் முக்கியமான விஷயம். அப்படி என்ன பங்குகள் சார் மிடில் ஒரு சண்டைனால லாபம் வரக்கூடிய பங்குகள் இருக்கா அப்படின்னா இருக்கு. அதுவும் முக்கியமா இந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய போர் பதட்டத்தினால நமக்கு ஆயிலோட சப்ளை வந்து பயங்கரமா டிமாண்ட் ஆயிடும். குரூடு வர்றதுல வந்து பெரிய விஷயங்கள் இருக்கும். ஈரான்ல இருந்து நம்ம நிறைய குரூடு வாங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம டோட்டலாவே அந்த கல்ஃப் மிடில் ஈஸ்ட்ல இருந்து இப்போதைக்கு எந்த குரூடும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் இது தான் ரெக்கவர் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதங்களுக்கு மேலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது மட்டும் நிச்சயம் இல்லை, இவங்களும் இந்த போர் பதட்டத்தில் இஸ்ரேலை விட்டு கொடுத்துட்டு போகிற மாதிரி தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் அங்கே அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து யூஎஸோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய கண்ட்ரிகள் வந்து நிறைய இருக்கிறனால அவங்களோட படைபலத்தை இன்னும் பெருக்க முடியுமா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நிச்சயமா இந்த சண்டை முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறதா எல்லாரோட எதிர்பார்ப்பும். ஆனாலும் இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு சில பங்குகளை நம்ம வாட்ச் பண்ணுறது நிச்சயமா முக்கியமான விஷயம். அதில் வந்து என்ன பங்குகள்ங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு Swing Trade Stocks அவ்வளோதான். அதில் என்னென்ன பங்குகள் அப்படின்னா ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய பங்குகள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க, நமது savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ் எல்லாம் கொடுக்கறது இல்லை. நானும் செபி ரெஜிஸ்டர் டிப் போடுறதுல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறனாலும் ட்ரேட் பண்ணுறனாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறமா பண்ணுங்க. இது பங்கு மற்றும் பங்கு சந்தை சார்ந்த புரிதலுக்கான ஒரு வீடியோ மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ஒரு பங்கை பற்றி நாம சொல்கிறோம் அப்படின்னா அது உங்களுக்கு புரியணும். அந்த பங்குகளில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை பற்றி மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் அந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்களை அப்படியே ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விடுங்க. அதை விட முக்கியம், வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. அந்த கருத்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது எது மாதிரியான கருத்தாக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லை, நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்டாக்கை பற்றி வீடியோ போடணும்னாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்குற பட்சத்தில் அந்த பங்கை பற்றியும் நம்ம வீடியோ போடலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான பங்குகள் இப்போ வந்து உயர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில இருந்து ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய பங்குகள். இந்த ஆயில் சம்பந்தப்பட்ட இப்போ வெளிநாடுகள்ல இருந்து குரூடு வாங்கி அதை ரீஃபைன் பண்ணி கொடுக்கறது தான் முக்கியமான வேலை. வந்து பார்த்தீங்கன்னா பிபி இந்துஸ்தான் பெட்ரோலியம், பாரத் பெட்ரோலியம், அது மட்டும் இல்லாமல் IOC, இதெல்லாமே. ஆனால் குரூடு வாங்காம நேரடியாகவே இங்கேயே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொடுக்கக்கூடிய அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் ரிலையன்ஸே கூட இப்போ வந்து ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் பட் ஆயில் அண்ட் கேஸஸ்ல முக்கியமான மூன்று பங்குகள் இருக்கு. அது என்ன பங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன்ல Petronet L N G, இது ஒரு முக்கிய பங்கு. இந்த பங்கும் ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்றதுல ஒரு முக்கிய இடத்துல இருக்காங்க. இந்த பங்கு இந்த கடந்த நாலு நாளாக மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. இதோட டார்கெட் பிரைஸ் எவ்வளவுக்கு போகலாம் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமா இந்த ஸ்டாக் அந்த அளவுக்கு ஒர்த்தான ஸ்டாக்கும் கூட, நீங்க லாங் டேர்முக்கு கூட இந்த ஸ்டாக்கை ப்ரிஃபர் பண்ணலாம். பட் நாம இப்போ ரெக்கமெண்ட் பண்றது ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கான ஸ்டாக்காக தான் சொல்றோம். ஒரு முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விலை. கண்டிப்பா ஒரு சின்ன குவான்டிட்டி நீங்க இதுல ட்ரை பண்ணலாம் ஸ்விங் ட்ரேடுக்கு. கண்டிப்பா அந்த ஸ்டாக் வந்து அந்த பிரைஸ் ஆப்டான பிரைஸ் தான், கண்டிப்பா அது ரீச் பண்ணிடும் அப்படிங்கிறது முக்கியம். அது மட்டும் இல்லாம இதோட மார்க்கெட் கேபிட்டல் நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு கோடி மார்க்கெட் கேபிட்டல் இருக்கு. இதோட ஹை பிரைஸ் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி பதிமூணு ரூபா, நியரஸ்ட் முன்னூத்தி பதிமூணு ரூபாய்க்கு நியர்ல தான் இருக்கு. இது நியூ ஹையை நோக்கி தான் இப்போ மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமும் கூட. இப்போதைக்கு ஒரு நல்ல ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய நிறுவனம் தான். ஸோ ஏன்னா ஒரு ஏனோ தானோன்னு ஒரு ஸ்டாக்கை பத்தி நம்ம எப்போவுமே ரெக்கமெண்ட் பண்றது இல்லை. ஒரு ஃபண்டமெண்டலாக நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கை பத்தி மட்டும்தான் நம்ம இந்த நம்ம குரூப்லையும் நம்ம வீடியோலையும் டிஸ்கஸே பண்றோம். ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் பர்சன்டேஜும் net profit seven point two பர்சன்டேஜும் operating profit six point eight பர்சன்டேஜும் இருக்கு. இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த டிப்பில் ஒரு பெரிய அளவு அக்குமுலேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டாக்ஸ்ல ஒரு பெரிய அளவு சரிவு வந்தது உண்மை. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் மிகப்பெரிய அளவு உயர்ந்தது தான் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்போ வாங்கலாமா அப்படிங்கிறத இதோட கேள்வி. டெஃபினட்டா you will participate. நீங்க இதை நீங்க உங்களோட ஹோல்டிங்ஸ்ல வச்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்கும் கூட. ஒரு வருஷத்துல முப்பத்தஞ்சு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய ஆயில் பிளக்சுவேஷன், இந்த குரூடில் வரக்கூடிய பிளக்சுவேஷன் ஆல்ரெடி வந்து ரஷ்யா வார்லேயே ஒரு நல்ல ஒரு பிளக்சுவேஷன் நம்ம பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மறுபடியும் இஸ்ரேல் அண்ட் காசா அந்த பிரச்சனையிலையும் ஒரு வாயிலில் வந்து ஒரு பிளக்சுவேஷன் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ இஸ்ரேல் அண்ட் ஈரான் இதோட ஒரு போர் பதட்டத்திலையும் நம்ம ஆயிலில் ஒரு நல்ல பிளக்சுவேஷனை எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். இதனால பங்குச்சந்தையில் ஒரு பெரிய வாலட்டைல் வரதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ பெரிய அளவில் யூஎஸ் மார்க்கெட்லேயும் பெரிய அளவு கரெக்ஷன்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, யூஎஸ் பங்குச்சந்தையை சா இருக்கக்கூடிய இந்த ஏற்ற இலக்கங்கள், உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய மந்தநிலை, இது எல்லாமே அமெரிக்கா வந்து டைரக்டா இனிமேல் வாரில் இற இறங்காது அப்படிங்கிறது நான் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கும் எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் நேரத்தில் ஒரு போரை எதிர்கொள்றது வந்து அந்த அளவுக்கு பெட்டரெல்லாம் இருக்காது. அதை அந்த நாட்டு மக்களும் விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ இதனால மறுபடியும் அமெரிக்கா வந்து ஒரு போரை என்கரேஜ் ஒரு போரை என்கரேஜ் பண்ணாது அப்படிங்கிறதும், ரஷ்யா இங்கே அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா, டைரக்டாக சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்களும் சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய காரணங்களும் இருக்கு. ஸோ அதனால உலகளாவிய அளவில் ஒரு போர் பதட்ட சூழ்நிலையில இந்த பங்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு அப்படிங்கிறத சொல்றேன். அடுத்து நம்ம பார்க்க போறது ஆயில் இந்தியா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆயில் இந்தியா ஸ்டாக்ஸை ஒரு எல்லாரும் அவங்களோட போர்ட்ஃபோலியோல நிறைய பேர் வச்சிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆயில் இந்தியா ஸ்டாக்ஸில் ஒரு பெரிய அளவு ஹோல்டிங்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. இதோட மார்க்கெட் கேபிட்டல் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி மார்க்கெட் கேபிட்டல். இதோட ஹை ஹை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது இதோட ஹை, ஆல் டைம் ஹை அறுநூத்தி அறுபத்தொம்போது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இந்த ஸ்டாக் இந்த ப்ராப்ளத்தில் கண்டிப்பாக அந்த அறுநூத்தி அறுபத்தி ஒம்பது அந்த ரேஞ்சில் போடலைனாலும் ஒரு அறுநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு I will expect அந்த அறுநூத்தி ஐம்பதை தொடும் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த மேப்பை பார்த்தீங்க, இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த டவுன் சைடுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக் ஒரு கிராஜுவலாக தான் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு நல்ல அக்குமுலேஷன் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நான் என்னால் பா புரிஞ்சு கொள்ள முடியுது. ஒரு நல்ல அக்குமுலேஷன் நடந்துட்டு இருக்கு ஆயில் இந்தியாவில். நிச்சயமா நீங்களும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நம்பர் டுவெண்ட்டி டூ நம்பர் அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஒரு அக்குமுலேஷன் எல்லாமே கண்டினியூ பண்றாங்க எஃப்ஐஎஸ் முதற்கொண்டு. ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய நிறுவனம் மூணு வருஷத்துல பதினெட்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. நெட் ப்ராஃபிட் மட்டும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா forty two point two percentage வரைக்கும் இருக்கு. நிச்சயமா ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சார்ந்த ஒரு பங்கு தான். ஸோ நீங்கள் கவலைப்படவே வேணாம். என்ன சார் ஸ்விங் ட்ரேட்ல பெரிய அளவில் சரிவு வந்துருச்சு அப்படி இப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை. கண்டிப்பாக இந்த ஸ்டாக் உங்களுக்கு நீண்ட கால அடிப்படையிலையும் சரி, இந்த ஸ்விங் ட்ரேடிங் ஷார்ட் டேர்முக்கும் ஒரு ஆப்டான பங்கு தான் இது. ஒரு வருஷத்துல நூற்றி முப்பத்தொம்போது சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்துல நானூற்றி இருபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் பதிவு பண்ணியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிறுவனமும் கூட. அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸோட holding ten point nine nine பர்சன்டேஜும் டிஐஎஸோட holding பார்த்தீங்கன்னா twenty five point eight five பர்சன்டேஜும் இருக்கு. ஒரு நிச்சயமா ஒரு நல்ல ரிட்டர்ன் சப்மிட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பங்கு அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து ஓஎன்ஜிசி ஆயில் அண்ட் கேஸ் துறையில இந்த ஓஎன்ஜிசியை தவிர்த்திட முடியாது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். என்ன ரீசன் அப்படின்னா அந்த அளவுக்கு இந்தியாவோட ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன்லாம் முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. இந்த இரண்டு நாள்ல மட்டும் நல்ல பாசிட்டிவ் ட்ரெண்ட் கொடுத்துருக்காங்க. இதோட மார்க்கெட் கேபிட்டல் மூணு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி பத்து கோடி. இதோட ஆல் டைம் ஹை முன்னூத்தி பதினாலு ரூபாய். நான் எக்ஸ்பெக்ட் பண்றது இந்த ஆல் டைம் ஹையை கண்டிப்பாக தொடும் அப்படிங்கிறதா இந்த பதட்டத்தில். நிச்சயமா இந்த ஸ்டாக் இன்னொரு வேற லெவல் நியூ ஹையை நோக்கியும் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நல்ல ஒரு ஸ்டாக், ஒரு நார்மலான ஃபினான்ஷியல் இருக்குது. ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் சிஏஜிஆரும் ஒரு நார்மலாக தான் வச்சிருக்காங்க. Revenue sixteen point four percentage, net profit forty eight point six percentage. இந்த ஸ்டாக்கை இந்த ஸ்விங் ட்ரேடுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன லாபம் கண்டிப்பாக கிடைக்கும், அது மட்டும் நிச்சயம். ஒரு வருஷத்தில் எழுபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்தில் நூற்றி அறுபத்தி மூணு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய மிக முக்கியமான நிறுவனமும் கூட. இந்த நேரத்தில் இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. ஒரு எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் நைன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க. டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா twenty nine point three percentage hold பண்ணுறாங்க. ரெவன்யூ லாஸ்ட் இயர்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல ரெவன்யூ காமிச்சிருக்காங்க.
நாலு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி இரநூத்தி இரு அறுபத்தொம்போது கோடியாக இருந்த ரெவன்யூ ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதை விட அதிக அளவில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு கோடி தான். ஸோ இந்த இருபத்தி நாலில் ஒரு நல்ல ப்ராஃபிட் அவங்க அச்சீவ் பண்ணுவாங்கன்னு நம்பலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்விங் ட்ரேடுக்கு ஒரு ஆப்டான ஸ்டாக்கும் கூட அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஸ்டாக்கை பார்க்க போகிறோம், ஹிந்துஸ்தான் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் கம்பெனி. இந்த H O E C அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி, இதோட பிஇ செக் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல லோ பிஇல தான் இருக்குது. நல்ல சரிவுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக் மறுபடியும் மேலே ஏறி இருக்கு. அதான் முக்கியம். இது ரொம்ப ஸ்மால் கேப்ஸ் கம்பெனி தான். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி தான் இதோட மார்க்கெட் கேபிட்டல். இதோட ஹையஸ்ட் ப்ரைஸே ஒரு நூ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய சரிவு. கண்டிப்பாக இந்த ஸ்டாக்ல இதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்குது அப்படின்னு நம்பலாம். இந்த நாலாவது ஸ்டாக்கையும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் அனலைஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டாக் ஒரு மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கம்பெனி தான். த்ரீ இயர்ஸ் சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா revenue sixteen point six four பர்சன்டேஜும், net profit twelve point two பர்சன்டேஜும், operating profit thirty five point eight percentage இருக்குது. நிச்சயமாக எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸ் இதில் இன்க்ரீஸ் ஆகும்போது ஸ்டாக் வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணும். கண்டிப்பாக இதில் பப்ளிக் கையில் தான் மிகப்பெரிய அளவு ஸ்டேக்ஸ் இருக்குது. அதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளமே. எஃப்ஐஎஸோ டிஐஎஸோ பெரிய அளவில் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணலை. பட் ஆனால் இந்த ஸ்டாக்கு இந்த நேரத்தில் ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கு ஏற்ற ஒரு பங்குகளாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இன்னும் வேறு என்ன பங்குகளை பற்றி உங்களுக்கு அனலைஸ் பண்ணாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணலாம். வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.